உதாரணமாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க. நம்ம எல்லாருமே சண்டை போடுறது தான், புதுசு ஒன்றும் கிடையாது. எல்லாருக்குமே அது வந்து விதி விலக்கு அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே சண்டை போடத்தான் செய்வோம். ஒரு சண்டை போட்டுட்டு ஒரு சொல்ல சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் வேண்டாம், இப்போ செய்ய முடியாதும்பாங்க. ததாஸ்து, செய்ய முடியாது, நடக்காது, முடியாது, வராது, இதை முதல்ல மாற்றணும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வேணுமானா கண்டிப்பாக ஒற்றுமை அப்படிங்கிறது வேணும். இது வந்து என்னுடைய கர்மாவானா இன்றைய காலகட்டத்தில் நான் என்ன செய்கிறேனோ அதோட பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி என்னுடைய தொழில் ஸ்தானம், என்னுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கணும். முகம் சுழிக்கக்கூடிய அளவுங்கிறது இருக்கக்கூடாது. ஒரு வேலை செய்கிறேன், கஷ்டப்பட்டு செய்கிறேன், அதை இஷ்டப்பட்டு செய்யணும்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இஷ்டப்பட்டு விருப்பப்பட்டு அதையே வந்து தெய்வமாக வணங்கி நான் எதிர்காலத்துக்கு எனக்கு பயன்படும் விதமாக நம்மளுடைய மத நண்பர்கள் டெய்லி வந்தோடனே ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்களாம், சாம்பிராணி புகை அப்படிங்கிறது காமிப்பாங்க. எவ்வளோ ஒரு மேன்மை. சில கடைகளில் வந்து இந்த பாய் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து சாம்பிராணி காமிச்சிட்டு போவாங்க. அவங்களுக்கு அது 10 ரூபா 20 ரூபான்னு நினைக்கும். அவங்க வந்து தொழிலை வந்து தெய்வமாக அந்த இடத்துல மதித்து அதை வணங்குறாங்க. நம்ம எத்தனை பேர் செய்கிறோம்? இப்போ ஒரு கேமரா முன்னாடி உட்காந்துருக்கேன்னா அந்த கேமராவை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நான் என்னோடய செயலை செய்யணும். ஒரு டீச்சராக இருக்கிறாங்கன்னா அந்த போர்டை தொட்டு கும்பிட்டுட்டு தான் ஒரு செயலை செய்வாங்க. இன்றைக்கி ஒரு லேப்டாப்பில் வேலை பார்க்குறாங்கன்னா அதை தொட்டு கும்பிட்டுட்டு தான் அதை செய்யணும். எத்தனை பேர் நீங்கள் செய்கிறீங்க யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் தாங்க கர்மா. இதெல்லாம் சரிப்படுத்துங்க. நம்ம சொன்ன இந்த 4 பாவகங்களில் உதாரணமாக இதை 4 செயல்படுத்தணும்னா இந்த காலங்கட்டில் நான் என்ன நினைக்கிறேனோ அது இந்த வருஷத்துலனா ஒரு ஜனவரியிலேருந்து ஒரு டிசம்பர் வரைக்கும் வச்சுக்கோங்களேன். ஒரு நட்சத்திர புள்ளிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலகட்டங்களில் அது எனக்கு பயன்படுமானா நான் நினைக்கிறது அந்த இடத்துல நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதைத்தான் வந்து தாய் வழி கர்மா அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சொல்லுவாங்க.